ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்கிறவங்க அடிக்கடி வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்க போகிறோம். உளுந்தோட கலர் வந்து லைட்டாக மாறுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உளுந்தோட அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ உளுந்தோட கலர் வந்து மாறி வந்துடுச்சு. இதை வந்து ஆற வச்சு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயிலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்போட கலர் வந்து லேசாக கோல்டன் கலர் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்போட கலர் மாறி வந்திருக்கு. இதையும் வந்து அதே தட்டிலேயே மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துருக்கேங்க. இதையும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துட்டு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இது கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு எள் வந்து பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், எள் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இதையும் வந்து அதே தட்டில் மாற்றிக்கலாங்க. அதே கடாயிலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 15 பல் பூண்டை உரித்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு பூண்டோட கலர் மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டோட கலர் வந்து நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், பூண்டோட கலர் வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இதையும் வந்து தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அதே கடாயிலேயே நான் 1 கப் அளவுள்ள முருங்கைக்கீரையை வந்து பழுப்பு இலைகளெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா முருங்கைக்கீரை வந்து மொறு மொறுன்னு வர வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முருங்கைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணும்போது பழுப்பு இலைகள் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஒரு பழுப்பு இலை இருந்தாலும் அது வந்து வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும்னா அது நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், இப்போது இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த இலையை கையில் எடுத்து பார்க்கும்போது உடையிற மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அதே கடாயில் 2 வரமிளகாய், ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்திருக்கீங்க. இதையும் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வதக்கியாச்சு. இதை வந்து தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி வந்து மிளகு சேர்த்துருக்கறனால மிளகாவோட காரம் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்து அந்த பருப்பு வகைகளை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பல்ஸில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பவுடராக கிடச்சிருக்குன்னு. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு வந்து பொடி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு அது கூட பிசைஞ்சு சாப்பிட்டாவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி.